முதன் முதலில் பழனி மலை கோவிலில் தான் தங்க ரதம் அமைக்கப்பட்டது. அதற்கு பிறகுதான் மற்ற முருகன் கோவில்களில் தங்க ரதம் அமைக்கப்பட்டது. பழனியில் சாதுசாமி என்று ஒருவர் வாழ்ந்து வந்தார். அவர் தினமும் மலை மீது ஏறி சென்று முருகனை தரிசித்து விட்டு அழுவாராம். ஏன் அழுகிறீர்கள் என்று கேட்டால், இனி மீண்டும் முருகனை நாளை தானே தரிசனம் செய்ய முடியும், அதுவரை நான் முருகனை பிரிந்திருக்க வேண்டுமே என்பார். அந்த அளவிற்கு தீவிர முருகன் பக்தராக இருந்த அவரை பெரும் செல்வந்தரான முருகேச முதலியார் என்பவர் சாதுசாமியிடம் சென்று, என்னிடம் அளவில்லாத செல்வம் இருக்கிறது, ஆனால் பல காலங்களாக குழந்தை இல்லை, என்னுடைய குறை போக நான் என்ன செய்ய வேண்டும் என கேட்கிறார். இதை கேட்ட சாதுசாமி, இந்த மலையை நிரம்பி வழியும் அளவிற்கு பால் அபிஷேகம் செய் என்றார். சிறிதும் யோசிக்காத முருகேச முதலியார் பல ஊர்களில் இருந்து பால் வரவழைத்து முருகனுக்கு பாலால் அபிஷேகம் செய்கிறார். அந்த அபிஷேக பால் நிரம்பி மலையே நனைகிறது. மலையில் வழிந்து ஓடும் அளவிற்கு அபிஷேகம் செய்கிறார். சிறிது நாட்களில் முருகேச முதலியாருக்கு இரட்டை ஆண் குழந்தைகள்.